அவங்களோட உயரம் வந்து பேண்ட்டோட உயரம் நாற்பது இன்ச்சு இருந்ததுங்க. சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இன்ச்சுங்க. நான் இது எப்படி கட்டிங் போடுறது அளவெடுத்து அப்படின்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைடு மடிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஸ்டெப் ரெண்டு மடிப்பு இருக்குங்க. ரெண்டாக மடித்து போட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நாலு நாலு பீஸாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இங்கேயும் நாலு பீஸாக இருக்குங்க. இங்கே மடிப்பு இருக்குங்க. இப்படி தாங்க நீங்கள் Pant Cutting போடுறதுக்கு மடித்து போட்டுக்கணுங்க. மெட்டீரியலில் வெட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நாலாக மடித்து போட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து சுற்றளவு பார்த்துக்கோங்க. மேலே இங்கே சுற்றளவு இருபது வரைக்கும் இருக்குங்க. நான் இருபது அப்படியே குறிச்சிக்கிறேங்க. சுற்றளவு இருபது வரைக்கும் அப்படியே குறிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு கள்ளி உயரம் நான் ஒன்பது வச்சுக்கிறேங்க. ஒன்பது வச்சுக்கிறேங்க. எட்டரை வந்து தையலுக்காக தையல் அளவு இந்த இடத்துல தையல் பிடிச்சிக்கலாங்க. இது வந்து வெட்டுற அளவாக வச்சுக்கலாங்க. எட்டரை வந்து தையல் பிடிக்கிற அளவு, ஒன்பது வந்து வெட்டுற அளவாக வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு சுற்றளவு குறிச்சிட்டோங்க. கள்ளி உயரம் குறிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு மொத்த உயரம் குறிக்கலாம். ஹைட்டு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேங்க. முப்பத்தி எட்டு மொத்தமாக. முப்பத்தி அஞ்சு வந்து கரெக்டான அளவு. இது வந்து மூணு இன்ச்சு பெல்ட் மடிக்கிறதுக்காக விட்டுக்கிறேங்க. பெல்ட் ஆறு இன்ச்சுங்க. தையலுக்காக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு கரெக்டான அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்காக ஒன் அண்ட் ஆஃப் விட்டதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து தையலுக்காக விட்ட விட்ட பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு விட்டால் இங்கே கள்ளியோட உயரம் ஒன்பது இன்ச்சு விட்டோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கரெக்டான ஃபஸ்ட்டு தையலோட அளவு வந்து வரைஞ்சி இங்கே எட்டரை இன்ச்சுக்கு கள்ளி உயரம் வந்து ஃபஸ்ட்டு தையல் அளவுக்கு குறிச்சு இல்லைங்களா, அதில் மார்க் பண்ணிக்கோங்க. குறிக்கலாங்க. போட சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குங்க. நான் வந்து நாற்பதாக வச்சுக்கிறேங்க. நாற்பதுன்னா நாலாக போட்டிருக்கேங்க. நாலாக இருக்கா, நாலாக டிவைட் பண்ணால் பத்து பத்து வருங்க. தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு பதினொன்றரை சுற்றளவு, ஹிப்பு பெல்ட்டோட சுற்றளவு பதினொன்றரை வச்சுருக்கேங்க. சுற்றளவு பதினொன்றரை வச்சுங்க. உயரம் வந்து பெல்ட்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டேங்க. ரெண்டு இன்ச்சு விட்டது போக நான் ஒரு எட்டு இன்ச்சு வச்சிட்டேங்க. கீழே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் எட்டரை எட்டரை மேலே ஒரு ரெண்டு, மொத்தமாக பத்தரை இன்ச்சு குறிச்சிட்டேங்க. பேண்ட்டுக்கு நாற்பது இன்ச்சு இடுப்பு உயரங்களும் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பு அகலமும் இருந்ததுங்க. நான் உயரம் வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு மூணு இன்ச்சு பெல்ட்டுக்காக விட்டுட்டேங்க. வந்து ஆறு ஆறு ப்ளஸ் ஒன்றரை விட்டேங்க, ஏழரை மார்க் பண்ணி குறிச்சிட்டேங்க. இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க. நான் வந்து நாற்பதாக வச்சுட்டேங்க. ஏன்னா முப்பத்தி ரெண்டே வச்சிங்களா, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வச்சு நாலாக டிவைட் பண்ணிங்களா டைட்டு தாங்க வரும். அதனால் நான் நாற்பது இன்ச்சு வச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டேங்க. நாற்பதை வந்து நாலாக டிவைட் பண்ணால் பத்து பத்து வருங்க. பத்து ப்ளஸ் ஒன்றரை பதினொன்றரை லென்த்து பதினொன்றரை வச்சிட்டேங்க. பெல்ட்டுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கே கீழே வந்து தையல் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு, இடையில வந்து மொத்தமாக தைச்சி நான் பேண்ட்டு வரைஞ்சி முடிச்சிட்டேங்க. கட்டிங் போட்டு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.